பழனிவேலுடைய நிச்சயம் நின்னதுனால மொத்த குடும்பமும் ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. பழனிவேலுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கோமதி ரொம்ப அழுகுறாங்க. இந்த நிச்சயம் நல்லபடியா முடிஞ்சிடணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டுனேன்னு சொல்லி அந்த கடவுள் முன்னாடி உட்கார்ந்து அழுகிற கோமதிய பாண்டியன் பசங்க எல்லாரும் சமாதானப்படுத்த எங்க அப்பத்தா வேற இன்னொரு பக்கம் அழுக செய்யறாங்க. பழனிவேலோட கன்னத்தை பிடிச்சுக்கிட்டு ஏண்டா உனக்கு மட்டும் ஏண்டா இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லும்போது அப்பதான் எங்க கதர் செந்தில் அங்க போய் பேசிட்டு வந்து எங்க வீட்டுல வந்து சொல்றாங்க. கோவில்ல இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லவும் செய்யறாங்க. இந்த மாதிரி பொட்டலம் படிக்கிற அந்த பையனுக்கு நாங்க எப்படி கல்யாணத்தை பண்ணி கொடுக்க முடியும்? கடையில எடுபடி வேலை பார்த்து என் பொண்ணை அந்த பையனால எப்படி காப்பாத்த முடியும்? அந்த பையனை பத்தி இப்ப முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த நிச்சயம் வேண்டானே நாங்க தங்கிலே இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கப்பா. எல்லாம் தெரிஞ்சுதானே ஆரம்பத்துல சரின்னு தலையாட்டினாங்க. இப்ப ஏன்க்கா ஏன்பா இப்படி பேசணும்னு சொல்லும் போது எல்லாம் அந்த சக்திவேலோட வேலையா தான் இருக்குன்னு சொல்லி அப்பத்தா வேகமா சத்தம் போட, என்னம்மா சொல்ற, அண்ணனுங்களா அண்ணனுங்களா இப்படி பண்ணிருக்குவாங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா அவனுங்களை தவிர வேற யாரும் இதை பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிட்டு இருந்தவங்க அவனுங்க தானே. அப்ப இதே வார்த்தை பொண்ணு வீட்டுல இருந்து அவங்க வாயிலிருந்து வருதுன்னா அப்ப இவன் சொல்லி தானே அவங்க அதெல்லாம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்பத்தாவும். இன்னைக்கு இருக்கவனுங்களுக்குன்னு சொல்லி ரொம்ப வேகமா வீட்டுக்கு ஆவேசத்தோட அப்பத்தா போகவும் செய்ய அங்க வீட்டுக்குள்ள முத்துவேல் சக்திவேல்னு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க, என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு எங்க அப்பத்தா முன்னாடி போய் நிக்கிறாங்க. என்ன வந்ததும் வராதமா என்கிட்ட கோவத்தை காட்டுற, உன் பையனோட நிச்சயத்துக்கு தானே போன, நிச்சயம் நல்லபடியா நடந்திருக்குமேன்னு சொல்லி சிரிக்க செய்ய வந்த வேகத்துல எங்க அப்பத்தா பலார் பலான்னு சக்திவேல் கன்னத்துல நாலு அறைய விடுறது மட்டும் இல்லாம முத்துவேலை பார்த்து முறைக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு மூத்தவனு மூத்தவனா இருந்தா மட்டும் பத்தாதுடா, நல்லது எது கெட்டது எதுன்னு நாலு பேர் மதிக்கிற மாதிரி நடந்துக்கணும். நீ பண்ண விஷயம் ஊர்ல இருக்கவங்களுக்கோ இல்ல எதிர்த்த வீட்டுல இருக்கவங்களுக்கோ தெரியாம இருக்கலாம். ஆனா நீங்க பண்ண விஷயம் எனக்கு தெரியாம இருக்காதுடா, ஏன்னா நான் உங்களை பெத்தவ அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவமா பேசுறாங்க. இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காங்க சக்திவேலும். இப்ப எதுக்கு நீ அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி எங்களையே கை நீட்டி அடிக்கிறேன்னு எங்க சக்திவேல் சொல்ல, இருந்தாலும் நீங்க இப்படி இருக்க கூடாதுங்க, மத்தவங்களுக்கு பாவம் செய்யறதுனால தான் இன்னமும் நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துகிட்டு இருக்கு. அந்த வீட்டுல இருக்க சரவண பயலுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பொண்ணை கடத்துறேன்னு நம்ம வீட்டு பொண்ணையே கடத்தி வச்சீங்க. அதனாலதான் நம்மளுக்கு இந்த குமாருக்கு கல்யாணம்னாலும் தள்ளி போயிட்டே இருக்கு. திரும்ப உங்க சொந்த தம்பி, கூட பிறந்த தம்பி, அவருடைய கல்யாணத்தையும் நிறுத்தணும்னு முடிவு பண்ணி இப்ப இம்புட்டு பெரிய வேலையை பாத்திருக்கிய அப்படின்னு எங்க வடிவும் மாரியும் சேர்ந்து திட்டுறாங்க. போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் யாரும் அந்த குடும்பத்தை பத்தி இந்த வீட்டுல பேசக்கூடாது. பழனி வேலாவது மண்ணாவது இனிமே அவன் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, அவனை பத்தி இனி பேசக்கூடாது. எங்களை மதிக்காம போனால போனவன் போனவனாவே இருக்கட்டும்னு சொல்ல அப்பதான் ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க இருந்துட்டு இருக்க ராஜி பழனிவேல் சித்தப்பா அழுகிறத பார்க்க முடியாம, இதுக்கப்புறம் நான் எதுக்கு சித்தப்பா பொறுமையா இருக்கணும், இருங்க, இல்லாட்டி நீங்க என் கூட வாங்கன்னு கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு ராஜி நேரா அந்த வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு ராஜி கிளம்புறத எங்க பாண்டியன் தடுத்த நேரத்தை, இல்ல மாமா எனக்கு தீர்க்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்குல்ல, அதை தீர்த்துட்டு வாரோம். எனக்கும் எங்க சித்தப்பாவுக்கும் இருக்கிற ஒரு கணக்கு இருக்கு, அதை முடிச்சிட்டு வாரோம். இவ்வளவு வேலை பாக்குற அவங்களுக்கு நாங்க ஏதாவது பதிலடி கொடுக்க வேண்டாம். சோ இந்த தம்பி கூட பார்க்காம கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சாங்கல்ல, அவங்களுக்கான பதிலடியை நாங்க தான் மாமா கொடுத்தாகணும், தயவு செஞ்சு எங்களை விடுங்கன்னு எங்க ராஜி கேட்க பாண்டியன் பேசாம அமைதியா இருக்க இங்க சித்தப்பா கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு நேரா அந்த வீட்டுக்கு போறாங்க. என்னம்மா ராஜி விடுமா, பிரச்சனை எல்லாம் உன்னை பண்ண வேண்டாம், அவங்க எல்லாம் அப்படிதான்னு தெரிஞ்சு போயிருக்கல, திரும்ப எதுக்காக அந்த வீட்டு முன்னாடி போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு, விடுமா ராஜி அப்படிங்கிறாங்க. கதிரும் என்ன ராஜி இப்ப போய் பிரச்சனை பண்ணணுமான்னு சொல்ல, இல்ல இல்ல நான் பிரச்சனை பண்றதுக்காக போகல, நான் போய் கொடுக்குற குடலை இப்ப பாருங்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியும்னு எங்க ராஜி நேரா அந்த வீட்டுக்கு போறாங்க. எங்க சித்தப்பாவை கூட்டிட்டு முன்னாடி வந்து நிக்கிற ராஜியே, உன்னை யார் இந்த வீட்டுக்குள்ள விட்டா, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்றாங்க சக்திவேலும் எங்க முத்துவேலும். முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு, ஆமா இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான உரிமை எங்களுக்கு இல்லதான், ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான உரிமை எனக்கும் சித்தப்பாவுக்கும் இல்லைன்னு அதை எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொன்னதும், என்ன ஓவரா பேசுற, இந்த திமிரு பேச்செல்லாம் அந்த வீட்டோட வச்சுக்கோன்னு எங்க குமார் அடிக்க கைய உங்க, டேய் ஒரு நிமிஷம் இருடான்னு எங்க சக்திவேலை தடுக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ராஜியை அடிச்சதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம படாத பாடு பட்டதெல்லாம் போதும், இதுக்கப்புறமா கைய ஓங்கி திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி பண்ணிடாதன்னு சக்திவேல் குமாரை திட்ட குமார் பொறுமையா நிக்கிறாங்க. என்ன சித்தப்பா அதெல்லாம் எதுக்கு இவளை இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்ல, டேய் நான் எங்கடா கூட்டிட்டு வந்தேன்னு பார்க்கவும் செய்யறாங்க. நான் என்னடா பண்ணேன், உங்க சாப்பிடுறதுல நான் எதுவும் மண்ணள்ளி போட்டேனா, ஏன்டா என் வாழ்க்கையை கெடுக்குறீங்க, இப்பதான் போயும் போயும் ஒரு பொண்ணு அமைஞ்சது, அந்த பொண்ணையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களடா அப்படின்னு சொல்லி எங்க சக்திவேலை பார்த்துட்டு பழனிவேல் பேசவும் செய்ய, இங்க பாரு இப்பவும் சொல்றேன், இந்த வீட்டோட வந்து இரு, அதுதான் உனக்கும் நல்லது. இந்த வீட்டோட வந்து இருந்தேன்னா உனக்கு சொத்துல பங்கும் கிடைக்கும், உனக்கு கல்யாணமும் அமையும். அந்த வீட்டை போய் இருந்தேன்னா உனக்கு சொத்தும் கிடைக்காது, கல்யாணமும் நடக்காது அப்படின்னு சொல்ல, அப்படியே நடக்க விட்டுட்டாலும் நீங்க நான் நல்லா இருக்கத்தான் உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மேல இருக்க கோவத்தை என் மேல காட்டுன்னு சொல்லி இப்ப என் வாழ்க்கையை தான் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லவும் செய்ய, சித்தப்பா பொறுமையா இருங்க, சொத்து கிடைக்காதாமல அது எப்படி கிடைக்காம போகுதுன்னு பாக்கலாமா? இது அப்பா சம்பாதிச்ச சொத்து மட்டும் இல்ல, நீங்க சம்பாதிச்ச சொத்து மட்டும் இதுல இல்ல, இதுல எங்க தாத்தா சம்பாதிச்ச சொத்தும் இருக்கு. நியாயமா பார்த்தா பிரிக்கணும்னா எல்லாருக்கும் சட்டப்படி நியாயமா பிரிச்சுதான் ஆகணும், மூணு பேருக்கும் பிரிக்கணும், அதுல பங்கு போட்டா எனக்கும் சொத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க எங்க ராஜி. என்ன சட்டம் பேசுறீங்க அப்படின்னு சொன்னதும், அப்படியே வச்சுக்கோங்க, சட்டம் தானே போகும், நீங்க சொல்ற வார்த்தைகள் எல்லாம் எங்கேயுமே எடுபடாது, அப்பா சொத்து பொண்ணுக்குன்றது எல்லா சட்டமும் சொல்லும், எங்க சொல்ல வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லதும் எங்க ராஜியை பாக்குறாங்க சக்திவேல் பார்த்து முறைக்கிறாங்க. ஏய் இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போ, சொத்துல பங்கு கேட்டு வருவாளாம்ல அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு, சொத்துல நான் மட்டும் பங்கு கேட்டு வரலையே, இங்க நியாயமா பார்த்தா அப்பாவுக்கு உங்களுக்கு சித்தப்பாவுக்கு அங்க அத்தைக்குன்னு நாலு பங்கா பிரிச்சாகணும். ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்க கூடாதுன்றதுக்காக தானே இங்க அத்தை கூட சின்ன வயசுலயே போன பழனிவேல் சித்தப்பாவை அப்படியே விட்டீங்க. போனா போகட்டும், சொத்தாவது நமக்கு மிஞ்சுமே நினைச்சுதான் பழனிவேல் சித்தப்பாவை நீங்களும் எதையுமே கண்டுக்காம விட்டுட்டீங்க. நீங்க ரெண்டு பேருமே சொத்தை ஆட்டை போடுறதுக்கு தானே இப்படி எல்லாம் செஞ்சுங்க.
சொல்ல போனா உங்க மேல நான் கம்ப்ளைண்டே கொடுக்கலான்னு எங்க ராஜி சொல்றாங்க. ராஜி சொல்றதை கேட்டு அதிர்ச்சி ஆகுற எங்க சக்திவேலு, என்ன இவ இப்படி எல்லாம் பேசுறான், கையோட சொத்தையும் வாங்கிட்டு போயிடுவாளான்னு நின்னுட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க, இந்த கல்யாணத்தை கெடுத்தது நீங்க தானே தெரியும். அங்க கடையில எடுபடி வேலை பாக்குறாருன்னு சொல்றீங்களே, சரி உங்களுக்கு சொத்து இம்பிட்டு இருக்கு, அதை பிரிச்சு கொடுத்தா எங்க சித்தப்பா தனக்குன்னு வேலையை அமைச்சுக்க மாட்டாரா என்ன? என்னடி அந்த வீட்டுல உனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு இந்த பக்கம் சொத்து கேட்டு வந்துட்டியான்னு குமார் சொல்ல, இப்பவும் நான் எனக்காக சொத்து கேட்டு வரல, இங்க உங்க நாலு பேருக்கு சேர வேண்டிய சொத்தை பத்தி நான் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன். அதுலயும் அத்தைக்கு இந்த பக்கத்துல இருக்க சொத்து எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சொல்ல போனா அவங்க போனா போகுதேன்னு விட்டு கொடுத்திருக்காங்க. அவங்க போடுற பிச்சையில தான் நீங்களே இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஓவரா பேசுற ராஜின்னு கையை அடிக்க உங்க அதோட நிறுத்திடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க பழனிவேலை பார்த்து சொல்றாங்க, டேய் என்னடா சொத்து கேட்டு இப்போ இவளை கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, அவங்க வேணும்னு வேண்டான்னு இங்க சித்தப்பா எதுவுமே சொல்லல. ஆனா சித்தப்பாவுக்கு நான் பேசுறது ஒண்ணும் தவறு இல்லையே, அப்படியே நான் ஒண்ணு உங்க சொத்தை கேட்டு ஒண்ணு வரலையே, இங்க இவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை தானே கேட்டு வந்திருக்கேன், இதுல நீங்க கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லையேன்னு எங்க ராஜி திரும்ப பேசுறாங்க. இப்பதான் நான் சொல்றேன், கடைசியா கேட்டுக்கோங்க. இங்க பழனிவேல் சித்தப்பாவுக்கு சேர வேண்டிய சொத்து நியாயமா வந்து சேரணும். அப்படி சேரலைன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போவேன். எங்க சித்தப்பாவுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். கல்யாணத்தை நிறுத்துனீங்க, சொத்து கொடுக்க மாட்டீங்கன்னு இப்படி ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் உங்க மேல கொடுத்தனா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. நான் மிரட்டுறதா நினைக்க வேண்டாம், நிஜமா செஞ்சுட்டு போயிடுவேன். உங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் எனக்கும் ஓடுது, அதே திமிரும் அதே கோவம் தான் எனக்கும் இருக்கும். என்னாலையும் எதை வேணாலும் செய்ய முடியும். யாருக்காகவும் இறங்கி போறான் ராஜி நான் கிடையாது அப்படின்னு எங்க ராஜி கோவமா திட்டிட்டு வாங்க சித்தப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க போகும்போது திரும்பி பாக்குறாங்க. நாளைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க எங்க வீட்டுக்கு வரணும், வந்து நாங்க தவறா பேசிட்டோம், இங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருக்கவங்களே சொத்தை தனியா குடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, சொந்தமா கடையும் வச்சு குடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன கவலை, எங்க பொண்ணை உங்க வீட்டு பையனுக்கு தாராளமா கல்யாணம் பண்ணி கொடுப்போன்ற ஒரு வார்த்தை அவங்க சொல்லணும். சொல்லல நாளைக்கு போலீஸ் உங்க வீட்டு வாசல் முன்னாடி நிக்கும், அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மிரட்டிட்டு போற ராஜியை பார்த்து அப்பத்தாவும் சரி அவங்க அம்மா வடிவும் மாறின்னு எல்லாரும் வியந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். போட்டாலா ஒரு போடு, அப்படில இருக்கணும். முத்துவேல் பொண்ணுனா என்ன சும்மாவா, உனக்கு இருக்க அதே திமிரு தாண்டா அவளுக்கு இருக்குன்னு எங்க அப்பத்தாவும் சொல்றாங்க. அவ கேட்டு போனதுல எந்த தவறும் இல்ல, நாளைக்கு நீ பண்ண தப்ப நீயே தான் சரி பண்ணணும், இல்லைன்னா கம்பி என்ன வேண்டியதும் நீ தாண்டா அப்படின்னு சொல்ல, என்னம்மா நான் போலீஸ் ஸ்டேஷன் போனா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ போலன்னு எங்க சக்திவேல் கேட்க, நீ போலீஸ் ஸ்டேஷன் போறதுனால எனக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்க போறது இல்லடா, ஆனா அதனால ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்கன்னா அதை பத்தி நான் யோசிக்க போறதும் இல்லை அப்படின்னு அப்பத்தான் சொல்லிட்டு போக, இங்க பழனிவேல் நினைச்சு ரொம்ப பயந்து போய் நின்னுட்டு இருக்காங்க. இப்ப என்னென்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க, ஆரம்பத்திலே நான் சொன்னேன் இந்த மாதிரி வேண்டான்னு, நீ தான் கேட்கவே இல்லை. இப்ப பாரு உன்னால நானும் சேர்ந்து அவமானப்பட்டு நிக்கிறேன் இந்த ராஜு முன்னாடி. இப்ப நான் என்ன பண்றது, பேசாம நீ செஞ்ச தப்ப நீ தான் சரி பண்ணியாகணும். பொண்ணு வீட்டுக்கு நீ போய் சொல்லிட்டு வந்தல, அதே பொண்ணு வீட்டுல நீ என்ன அனுப்பி யார் அனுப்பி சொன்னியோ அவங்க மூலமாவே எல்லாத்தையும் சொல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்க சக்தி வேலை பார்த்து முத்துவேலும். வேற வழி இல்லாம குமார்ட்ட சொல்லி அனுப்பி விட்டுறாங்க.
குமாரும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா அந்த வீட்ல இருந்து சொத்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வர மாப்பிள்ளைக்கு தனியா எழுதி கொடுக்க போறதா, அதுவும் இங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாமே நடந்துரும்ன்ற விஷயத்த வந்துட்டு சொல்லவும் செய்றாங்க. உடனே பொண்ணு வீட்ல இருந்து எங்க வீட்டுக்கு கால் வருது. அந்த நேரத்துல வீட்டுல இருக்க எல்லாரும் ராஜியையும் பழனிவேலையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்க ராஜி எதுவுமே யாருக்கும் பதில் சொல்லாம அமைதியா இருக்க, ஃபோன் வந்த கையோட எங்க பாண்டியன் தான் அட்டன் பண்ணி பேசுறாங்க. நாங்க தான் சம்மந்தி பொண்ணு வீட்டுல இருந்து பேசுறோம். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரும்பவும் ஃபோன் பண்ணாங்க. அவங்க கண்டிப்பா எங்க மாப்பிள்ளைக்கு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்றேன், அவங்க உங்க வீட்டு பொண்ண அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆரம்பத்துல யோசிச்சோம், அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியோ இல்ல நிச்சயத்துக்கு முன்னாடியோ சொத்து எல்லாத்தையுமே, அதாவது அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை தனியா எழுதி கொடுத்துட்டான், அது மூலமா வர வருமானத்தை வச்சு உங்க பொண்ணை காப்பாத்திக்க முடியும்னு சொன்னாங்க. அதனாலதான் சம்மந்தி நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொன்னேன். இதை கேட்ட பாண்டியன் அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி அப்படின்னு சொல்லி இங்க கால் கட் பண்ண பிறகு ராஜி கிட்டையும் பழனிவேல் கிட்டையும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க மொத்த குடும்பமும். ராஜியோட தைரியத்தை நினைச்சு எங்க பாண்டியன் ரொம்பவே பாராட்டுறாரு. பரவாயில்லம்மா, உனக்கு சரியான நேரத்துல இப்படி ஒரு விஷயம் தோணுதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்னு சொல்லும் போது, ஆனா அந்த சொத்து அப்படிங்கிறாங்க, இதுல எந்த தவறும் இல்லையே மாமா. அந்த சொத்து அவங்க கிட்ட இருக்க வரைக்கும் அதுக்கும் எந்த ஆபத்தும் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த குமார் அந்த சொத்தை அழிச்சே சாப்பிட்டுருவான். அதுக்கு சித்தப்பாவுக்கு சேர வேண்டிய சொத்து நியாயமா கிடைச்சாலாவது அவருக்கு அவர் தேவையானதை செஞ்சுக்கிட்டு அவருடைய மனைவி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவாரு. இதனால எந்த தவறும் இல்ல மாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் போய் சொத்துன்னு கேட்டு நிக்கவும் மாட்டேன். அந்த வீட்டுல இருக்க எனக்கு எதுவுமே தேவையும் கிடையாது. ஆனா இது நியாயமா சென் வந்து சேர வேண்டிய ஒரு பங்கு தான் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. ராஜி சொல்றதாங்க சரி, இங்க நானும் இல்ல ராஜியோ போய் நிக்கலையேன்னு எங்க கோமதியை சொல்ல எல்லாம் சரிதான், இருந்தாலும் எங்க தயக்கப்படுறாங்க பாண்டியன். பாண்டியனுடைய தயக்கத்தை இங்க ராஜி தான் போக்குறாங்க. பாண்டியன் நிம்மதியா போய் தூங்குறதுக்காக போறாங்க. இங்க ராஜியை பார்த்து பழனி வேலை சந்தோஷப்பட, இருந்தாலும் ராஜிமா இருந்தாலும் அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோட நிக்கிற சித்தப்பாவை பார்த்து, இங்க பாருங்க சித்தப்பா, எனக்கும் நீங்க அப்பா மாதிரிதான், சின்ன வயசுல இருந்து என்னை தூக்கி வளர்த்துருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா பாத்துக்கிட்டு பின்னாடி ஒதுங்கி நிக்கிற ஆளு நான் கிடையாது. முன்னாடி ஓடி போய் யாரா இருந்தாலும் தைரியமா கேட்பேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு எங்க கதிர் ரொம்ப பெருமைப்படுறாங்க ராஜியை நினைச்சு. யாரா இருந்தாலும் உன் அம்மா அப்பாவா இருந்தாலும் தப்பு பண்ணனா முன்னாடி போய் நின்னு கேள்வி கேட்கறல்ல ராஜி, இந்த ஒரு குணமே உன்னை உயர்த்தி கொண்டு போகும் பாரு, இதுவே உன்னை சரியான நேரத்துல போலீஸ் ஆக்கும் பாருன்னு சொல்லி எங்க கதிர் பாராட்டிட்டு போக ராஜி அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. எங்க பழனிவேலும் ரொம்ப சந்தோஷத்தோட போறாங்க. திரும்ப அந்த பொண்ணு வீட்டுல இருந்து போன் வந்ததை நினைச்சு.